ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளுக்கு அப்புறமா நம்ம சேனலில் ஒரு குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, பிரண்டை துவையல் தான் பண்ண போகிறோம். பிரண்டை துவையல் வந்து ரொம்பவே நல்லது ஹெல்த்துக்கு, மூட்டு வலிக்கெலாம் ரொம்ப நல்லது, எலும்புக்கெலாம் வந்து ரொம்ப நல்லது. நம்ம வந்து இதை ஆரம்பத்துலேருந்தே நம்ம வீக்லி ஒரு ட்வைஸ் நம்ம வந்து சாப்பிட்டோன்னா நம்ம ஹெல்த்துக்கு வந்து இது ரொம்பவே நல்லது. பிரண்டை பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கும் பக்கத்து வீட்டில் வந்து நல்லா பெருசாக இருக்குது. அந்த வீட்டில் வந்துட்டு யாருமே இல்லை. இங்கே மோஸ்ட்லி வந்து இதோட அருமை வந்து யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. சிட்டி சைட்லலாம் பார்த்திங்கன்னா கடையிலலாம் வாங்குவாங்க. சில பேர் மாடி தோட்டம் அந்த மாதிரிலாம் வீட்டில் வச்சுருப்பாங்க. இங்கே பார்த்திங்கன்னா பக்கத்து வீட்லேயே இருக்குது. நாங்கள் செஞ்சதே கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நாங்கள் ட்ரை பண்ணுறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பிரண்டையை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. கட் பண்ணிட்டதுக்கப்புறமா இலை வந்து யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம், இலை வேணான்றவங்க இலையை யூஸ் பண்ணிக்க வேண்டாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு வந்து நிறைய தெரியுதுல்ல, ஃபைனலாக பாருங்களேன் எவ்வளோ கிடச்சிதுன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து கையில் வந்து அப்ளை பண்ணிக்கோ. இது வந்து ரொம்ப அரிக்குது. நான் நினச்சேன் அந்தளவுக்கு அரிக்காது, ஏன்னா ஃபஸ்ட் டைம் செய்கிறதுனால எங்களுக்கு தெரியல. நாங்கள் வந்துட்டு வீடியோ பார்த்துட்டு தான் செஞ்சோம். அப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து அப்ளை பண்ண சொன்னாங்க. அதனால நாங்கள் வந்து எண்ணெய் அப்ளை பண்ணோம். ஃபஸ்ட்டு கையில் அப்ளை பண்ணிவிட்டு நான் வந்து கட் பண்ண ஆரம்பித்தேன். நாலு பக்கமும் இருக்கிற இந்த நாரை வந்து நாங்கள் எடுத்தோம். நாரை இந்த 4 சைடில் இருக்கிற நார் வந்து எடுத்தாச்சு. எடுத்து தான் க்ளீன் பண்ணி நாங்கள் வந்து வச்சுருந்தோம். நல்லா பாருங்கள் நான் எப்படி வந்து க்ளீன் பண்ணுறேன் அப்படின்றத நல்லா நீங்கள் கவனிச்சாதான் உங்களுக்கு வந்து நீங்கள் செய்யும் போது நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆயில் அப்ளை பண்ண மறந்துடாதீங்க, இல்லைன்னா பயங்கரமாக அரிக்கும். இது செஞ்சு முடித்து மறாவது நாள் வரைக்கும் ஒரு 2 டேஸ் வரைக்கும் கை வந்து ரொம்ப அரிச்சுது. வேணால் நீங்கள் வந்து க்ளவுஸ் வேணால் ஹேண்ட் க்ளவுஸ் வேணால் போட்டுட்டு நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் டைம் இது செஞ்சேன்னா நான் ஹேண்ட் க்ளவுஸ் போட்டுட்டு தான் ட்ரை பண்ணுவேன். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்களா? நம்ம பறிச்சிட்டு வந்தது நல்லா பெரிய ஒரு கவர் ஃபுல்லாக நான் பறிச்சிட்டு வந்தேன். ஆனால் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் கிடச்சிது. ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு தேவையான இன்க்ரீடியண்ட்லாம் என்னென்னு பார்த்துக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் எடுத்துக்கோங்க. நாங்கள் வந்து காரம் கம்மியாக தான் சாப்பிடுவேன். நான் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவேன். அதனால 3 மிளகாய் மட்டும் எடுத்துக்கிட்டேன். பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் வெங்காயம் வந்து ஒரு 5 வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா தக்காளி ஒரு 3 தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி 3 தக்காளி கட் பண்ணி எடுத்துகிட்டு, இது வந்து நல்லெண்ணெயில் தான் செய்யணும். நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் டேஸ்ட் உங்களுக்கு நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் வந்து தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டு வந்து கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கோங்க. பூண்டு போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா 3 காஞ்ச மிளகாய், பூண்டையும் காஞ்ச மிளகாவையும் நல்லா ஃப்ரை பண்ணணும். ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நாங்கள் வந்து உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறோம். உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து சேர்த்துக்கிட்டா தான் நல்லா அந்த பேஸ்ட் மாதிரி உங்களுக்கு அந்த ஸ்ட்ரக்சர் வந்து கிடைக்கும். அதனால நல்லாயிருக்கும். அதனால் உளுந்து கொஞ்சம் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து இதில் நாங்கள் சேர்த்துக்கிறோம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. கொஞ்ச நேரம் ஒரு 2 மினிட்ஸ் மாதிரி ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருந்திங்கன்னா அதுக்கடுத்து நம்ம வந்து வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் 5 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை நம்ம வந்து இப்போ சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரே ஒரு பச்சை மிளகாய் நாங்கள் வந்து சேர்த்துருக்கோம். உங்களுக்கு வேணான்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிடலாம், தேவையில்லைன்னா நீங்கள் விட்டுடலாம். நாங்கள் வந்து ஒரு பச்சை மிளகாய் வந்து நாங்கள் சேர்த்துருக்கோம். நல்லா இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணணும். நல்லா அந்த ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். தேவையான அளவு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வதக்கிக்கோங்க. உங்களுக்கு லாஸ்ட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு உப்பு தேவைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
தக்காளியும் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்க பிரண்டையை வந்து சேர்த்துக்கலாம். நான் சொன்னதை நான் இலையை சேர்க்குறேன்னு, நீங்கள் உங்களுக்கு இலை வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இலையும் சேர்த்துருக்கேன். பிரண்டையை சேர்த்து நல்லா வந்து நம்ம ஃப்ரை பண்ணணும். உங்களுக்கே தெரியும் அதோட இப்போ நல்லா க்ரீன் கலரில் இருக்குது. இப்போ அதோட கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும் பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா ரொம்ப அரிக்கும், நாக்கு ரொம்ப வந்து நமக்கு அரிக்கும். அதனால் நல்லா ஃப்ரை பண்ணணும். நம்ம வெங்காயம் தக்காளிலாம் வதக்குனதுக்கு அப்புறமா பிரண்டையை ஃபைனலாக சேர்த்துருக்கோம்ல, இதுலேயே இன்னொரு வெரைட்டி இன்னொரு விதமாக கூட நம்ம செய்யலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நல்லெண்ணெயில் வந்து பிரண்டையை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். நல்லா அதோட கலர் வந்து மாறி நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயிலே வந்து நம்ம கடுகு பூண்டு அதெல்லாம் போட்டு நம்ம வந்து செய்யலாம். அப்போ அது கூட நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. பார்த்திங்களா, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இருந்த கலருக்கும் இப்போ இருக்க கலருக்கும் உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். நல்லா வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. நல்லா வதக்கிட்டோம் நம்ம. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொஞ்ச நேரம் வந்து நம்ம ஆற வச்சுக்கலாம். ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி தாளித்து எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா பிரண்டை துவையல் ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்தது. சிம்பிளாக நீங்கள் வீட்டில் செய்யலாம். ரொம்பவே சிம்பிளாக வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சே நம்ம வந்து இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு ஃபைனலாக தாளித்து எடுத்து ஊற்றிட்டிங்கன்னா இது வந்து ரெடி ஆகிடும். இதில் வந்து தண்ணியே நாங்கள் சேர்க்கல, தண்ணி சேர்க்காம தான் நாங்கள் அரைச்சி வச்சுருக்கோம். வேறு லெவலாக இருந்துச்சு. 1 வீக் வரைக்கும் இது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு, கெட்டு போகவே இல்லை. தண்ணி ஊற்றுனீங்கன்னா ஒரு 2 டேஸ் 3 டேஸ் தான் வரும், அப்புறம் கெட்டு போயிடும். நீங்கள் தண்ணி ஊற்றாமல் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு, வேறு லெவலாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரியே வீட்டில் ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்களும் இது மாதிரி பிரண்டை துவையல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. டாட்டா பாய்.